ஹாய் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வைத்தமாநிதி பெருமாள் சன்னதிக்கு தான் வந்திருக்கோம். எங்கன்னா ஆழ்வார் திருநகரியில் தான். இது வந்து செவ்வாய் ஸ்தலத்துக்கு ரொம்ப முக்கியமான கோயில். இது பெருமாள் கோயில். வேறு லெவலில் இருந்துச்சு. வந்தோம், செம்ம கூட்டமாக இருந்துச்சு, க்ரௌடு. வெளியே வர லைன் க்யூவில் நின்னாங்க, அந்த அளவுக்கு கூட்டம். பாருங்கள் வியூ, இதான் கோயில் என்ட்ரன்ஸ் வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கூட்டம் பாருங்கள். நாங்கள் லைனில் இருந்து கோயிலுக்குள்ளே போக ஆரம்பித்தோம். செம்ம கூட்டம். பக்கத்தில் அன்னதானம் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது ஃபுல்லாக காலையிலேருந்து ஃபுல்லாக நைட்டு வர கூட்டம் தான். பாருங்கள், க்ரௌடாக இருக்குது. அன்னதானம்லாம் நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோயில் வியூவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மக்களை, எதுக்காக இப்போ நான் இந்த கமாண்டை காமிக்கேன்னா, நாங்கள் அன்றைக்கி போன டே வந்து ஒரு முக்கியமான டேயாக இருந்துச்சு. என்னென்னா, குபேரன் வந்து நம்ம பெருமாள்கிட்ட வந்து காணிக்கையாக காசு வாங்கியிருக்காங்க அன்றைக்கி. அந்த தினமாக தான் அது கொண்டாடப்பட்டுச்சு. அதனால தான் நாங்கள் அங்கே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். மக்களே, பெருமாள் கிட்ட குபேரன் எதுக்காக காசு வாங்கினாங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க தெளிவாக அக்யூரேட்டாக எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அவங்க இதை வாசித்து பாருங்கள், எல்லாமே புரியும். அப்படி நாங்கள் கோயிலுக்குள்ளே போக ஆரம்பித்தோம். க்யூவில் நின்னோம். ரொம்ப நேரமாகிட்டு நம்ம பெருமாளை பார்க்குறதுக்காக எப்படினாலும் பார்த்துடணும் அப்படின்ட்டு க்யூவில் நின்றுட்டே இருந்தோம். க்யூ வந்து கோயிலுக்குள்ளே இருந்து ஏகப்பட்ட சுற்று, வெளியே வர க்ரௌடு தான். சைடில் அன்னதானம்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. பெருமாளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு சைடில் வந்து துளசி மாலை எல்லாமே இருந்துச்சு. வேறு தாமரைப்பூவும் இருந்துச்சு. உடனே தாமரைப்பூவும் துளசியும் வாங்கிட்டு பெருமாளை பார்க்க உள்ளே கிளம்பியாச்சு. அப்படியும் சரியான க்ரௌடு. உள்ளே வந்தாச்சுன்னு பார்த்தா உள்ளே சரியான பெரிய க்யூ லைனாக இருக்குது. அதுவும் பொது தரிசனத்தில் 3 லைனு தாண்டினா தான் உள்ளே போக முடியும். ஏதோ நின்று 3 மணி நேரமாக நின்று உள்ளே போயிட்டோம். பெருமாள் வந்து குபேரன் சாமிக்கு காசு கொடுத்தனால அதனால் நம்ம கொண்டு போன காசை பெருமாள் கால் மாட்டில் வச்சு எடுத்து தருவாங்க. அதை வந்து நம்ம வீட்டில் தொழில் தொடங்குற இடத்துல வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே பெருமாள் இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு நேராக கோயில் வியூவை பார்க்குறதுக்கு அப்படி கோயில் பேக் சைடுக்கு போனோம். ராஜகோபுரம்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்தோம் கோயிலை. மாடு எல்லாமே கோயிலில் வளர்க்காங்க போல். உள்ளே நிறைய இடம் இருக்குது, அதில் கட்டி போட்டிருக்காங்க. பார்த்தோம், நீட்டாக பராமரித்து வளர்க்காங்க போல். அதை பார்த்துட்டு அப்படியே போனோம். கோயிலை சுற்றி உள்ளே நிறைய சாமி கோயில் தனித்தனியாக உள்ளே இருக்குது எல்லாமே. நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே எல்லாமே சுற்றி பாருங்கள். பெருமாள் கோயிலில் உள்ள குபேரன் அன்னைக்குள்ள வரலாறை நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் ரிவ்யூ கொடுப்பான் பாருங்கள். நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்படி எல்லா கோயிலையும் நாங்கள் எடுத்து எடுத்து போடுவோம். நீங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் இருக்கிற திருக்கலூருங்கிற சேர சோழ பாண்டியர்கள் கட்டின கோயில். இது வந்து மிக பழமையான கோயில், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோயில். இன்றைக்கி நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து துவாதசி திதி. இந்த மாசி மாதம் வர்ற திதி வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான டே வந்து எப்படின்னா, குபேரன், எல்லாரும் குபேரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. குபேரன் எவ்வளோ பணக்காரன்னு. அந்த பணக்காரருக்கு நிதி பற்றாக்குறை வந்து அவர் ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தார். அன்னைக்கு வந்து நம்ம இந்த கோயில் பேக்கில் இருக்குது பார்த்துக்கங்க. இந்த கோயிலில் தான்
வைத்தியமாநிதி பெருமாள்.
வைத்தமாநிதி பெருமாள். இந்த பெருமாள் தான் அந்த குபேரனுக்கே கடன் கொடுத்தாரு. கடன் கொடுத்தனால தான் இந்த மாசி மாதம் வரக்கூடிய இந்த திதி.
நாங்கள் திருச்செந்தூர் எட்டாவது திருநாள்.
இந்த நாள் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் மாசி மாதம் கொடியேறி எட்டாவது நாள் தான் இந்த கோயிலில் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது.
பச்சை பச்சை பச்சை.
இந்த இதில் வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு நம்மளால் முடிஞ்சது 1 ரூபா, 2 ரூபா, 1000, 10,000, லட்சங்கள், பல பணக்காரர்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பணங்களை பெட்டிகளில் கொண்டு வந்து சாமி முன்னாடி கொடுத்து, சாமிகிட்ட கொடுத்து வாங்குவாங்க. பெரிய லெவலில் ஃபேமஸாக நடந்துகிட்டு இருக்கு. காலையிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி காலையில் 10 மணி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக நட திறந்துருக்கும். நாளைக்கு காலையில் 10 மணி வரை இந்த திதி இருக்கிறதுனால நாளைக்கு காலையில் 10 மணி வரை அந்த நட திறப்பு திறந்துருக்கும். எல்லோரும் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சாமிக்கிட்ட வந்து உங்களால் முடிஞ்ச காசை கொடுத்து வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், ஒரு வருஷம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு செல்வம் சேரும். நன்றி.